டூ தௌசண்ட் டுவெலில் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க, சரிங்களா?
ம்
ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஃபெயில் ஆகிருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு நல்லா படிச்சுட்டாங்க, பாஸ் ஆகிட்ருப்பாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் காலேஜ் வந்திருப்பாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெலில் பண்ணியிருப்பாங்கன்னா அடுத்து பன்னெண்டு வருஷம் எப்போது two thousand twenty four twenty ஃபோரில் திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு என்ன சொல்கிறது, லே ஆஃபில் மாட்டியிருப்பாங்க.
twenty four.
திடீர்னு இப்போ நிறைய இடத்துல லே ஆஃப் ஆகுது, லே ஆஃபில் மாட்டியிருப்பாங்க.
ஓ. ம்
அவங்க சொல்லுவாங்க, நான் இப்போ தான் கஷ்டப்பட்டு படித்தேன், நான் நல்லா தான் நடு நான் கஷ்டப்பட்டேன், நல்லா படித்தேன், வேலைக்கு போனேன், திடீர்னு ஏன் ஆண்டவன் இப்படி பண்ணிட்டான்னா அதுதான் காலச்சக்கரம்.
ம்
ஸோ பன்னெண்டு வருஷம் படிக்கும் போது அது ரிலேட்டடான கஷ்டம் வரும்.
ம் ம்
அந்த அதே அந்த அந்த மூவ் ஆகிட்டு வேலைக்கு போகிற நேரத்தில் அந்த நிலமை, அந்த வருஷங்கள் திருப்பி வரும்போது திருப்பியும் அதே மாதிரி வேறு சில கஷ்டங்கள் வரும்.
ம்.
கஷ்டம் அதே இருக்கும், பட் நம்ம ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும்.